யார் உங்களை மறந்தாலும் ஏசப்பா மறக்க மாட்டாங்க. ஏசப்பா உங்க கூட தான் இருப்பாங்க. அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமென். மனிதர்கள் ஒதுக்கலாம், யாராலும் யாருனாலும் ஒதுக்குவாங்க, ஏசப்பா ஒதுக்க மாட்டாங்க. யார் உன்னை மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. உன் தந்தை தாயும் மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. யார் உன்னை மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. உன் தந்தை தாயும் மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. துன்பம் துயரங்கள் வாழ்வில் வந்தாலும் துளியும் பயமில்லையே. நிந்தை நாள்தோறும் நெருங்கி வந்தாலும் இதயத்தில் கலக்கமில்லை. உன் கண்ணீர் களிப்பாக மாறும், உன் கவலை எல்லாமே தீரும். உன் கண்ணீர் களிப்பாக மாறும், உன் கவலை எல்லாமே தீரும். நம் இயேசுவின் நாமத்தினால். யார் உன்னை மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. உன் தந்தை தாயும் மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. பாடு பலவீனம் எதுவும் வந்தாலும் விடுதலை தந்திடுவார். மனதில் பாரங்கள் நெருக்கும் வேளையில் வேண்டுதல் கேட்டிடுவார். உன் தோல்வி ஜெயமாக மாறும், உன் வாழ்வு சந்தோஷமாகும். நம் இயேசுவின் நாமத்தினால். யார் உன்னை மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. உன் தந்தை தாயும் மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. நமது எதிர்காலம் நேசர் இயேசுவின் கரங்களில் இருக்கின்றது. மனது தேவனின் தூய ஆவியால் மகிழ்ந்தே துதிக்கின்றது. இனி வாதை நம் வாழ்வில் இல்லையே, நாம் பயந்து வாழ்வது இல்லையே. இனி வாதை நம் வாழ்வில் இல்லையே, நாம் பயந்து வாழ்வது இல்லையே. நம் இயேசுவின் நாமத்தினால்.
யார் உன்னை மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. உன் தந்தை தாயும் மறந்தாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. ஏசப்பா ஒரு நாள் யாரையும் மறக்கவே மாட்டாங்க. நம்ம மறந்து வெளியே போனாதான் போட முடியும் தவிர ஏசப்பாவுடைய கரத்துல இருந்து பிசாசு புடுங்க முடியாது. ஏசப்பா வெளியே விடவே மாட்டாங்க. அவர் செல்ல பிள்ளைகள் நம்ம எல்லாரும். அதனால ஆண்டவருடைய கரத்துல நம்ம அடங்கி இருக்கணும், அவ்வளவுதான். அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆமென்.